காலை வணக்கம். மிக அருமையான தீர்ப்பு, குற்ற வழக்கு தான் இதுவும். த்ரீ not two. இது வந்து A I R two thousand twenty five Supreme Court இருபத்தாறு எழுபத்தி நாலு. A I R two thousand twenty five Supreme Court இருபத்தாறு எழுபத்தி நாலு. Agniraj versus others versus State represented by C B C I D, Tamil Nadu case. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கவுன்சிலர் இது பஞ்சாயத்து போர்டு சேர்மனாக ஜெயிச்சிடுறாங்க. அது நாலு வருஷமாக நாலு வாட்டி இவர் தான் ஜெயிச்சாங்களாம் அக்யூஸ்டு பார்ட்டி. அதனால் இவங்க வந்து இப்போது இது தோத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு இந்த அம்மா இந்த அம்மா வந்து காரில் இருக்கும்போது எல்லாருமா சேர்ந்து இழுத்து போட்டு வெட்டி சாவடிச்சிடறாங்க. அதோடு சேர்த்து மூணு பேரையும் சாவடிச்சிடுறாங்க. ஒரு குழந்தை கூட அதில் வந்து என்ன பிரச்சனைன்னா, இந்த கேஸ் கீழ்கோர்ட்டில் தண்டனை இருபத்தோரு அக்யூஸ்டு மொத்தம். கீழ்கோர்ட்டில் பதினோரு பேருக்கு தண்டனை, மிச்ச பேரை விடுதலை பண்ணிடுறாங்க. ரெண்டு பேரும் அப்பீல் போடுறாங்க. விடுதலை எதிர்ச்சியும் அப்பீலு, தண்டனை எதிர்ச்சி appeal. High court division bench high court வந்து ரெண்டு அப்பீலையும் தள்ளுபடி பண்ணிடுச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு இந்த கேஸை விடுதலை பண்ணி என்னென்ன காரணங்கள்ன்றதை மாத்திரம் நீங்கள் கூர்மையாக கவனிச்சிக்கணும். நம்பர் ஒன், விட்னஸ் வந்து அவர் புதரில் இருந்து நான் பார்த்தேன் அப்படின்றார். ஏன்னா புதர்களுக்கும் சம்பவம் நடத்த இடத்துக்கு எவ்வளோ தூரன்றதை ப்ராசிக்யூஷன் சொல்லலை. இரவு ஒம்போதரை மணிக்கு கார் லைட்டில் பார்த்ததா சொல்கிறத நம்ப முடியாது அப்படி சொல்லிட்டாங்க. அடுத்தது ஒரு விட்னஸ் என்ன பண்ணுறாருன்னா, சம்பவம் நடந்த பிறகு ரொம்ப நாளாக அவர் ஊர் ஊராக சுற்றிட்டு இருந்திருக்காரே தவிர சம்பவத்தை பற்றி யாருக்கும் சொல்லலை. திடீர்னு கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்கிறாரு. அதனால் அது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் நடந்த கொலையால் இதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கப்புறம் குழந்தையோட சாட்சியம். ஒரு குழந்தை வந்து சாட்சி சொல்லுது. அந்த வந்து இவங்க வந்து குழந்தை சாட்சியத்தில் வந்து குழந்தைக்கு வந்து முதல் தடவையாக நீதிமன்றத்தில் குற்றவாளிகளை அடையாளம் காட்டுது. பத்து வயசு அது. ஆனால் இவங்க வந்து அதை டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பீரியட் இல்லை, அடையாள அணிவகுப்பு இல்லை. குழந்தைக்கு வந்து எப்படி சாட்சி சொல்ல வைக்கணுன்ற ஒரு முறை இருக்குல்ல, சத்தியம்னா என்ன, நீதிமன்றம் என்னன்னா, அந்த மாதிரி முறையான கேள்விகள் கேட்கப்படவில்லை. அதனால் அந்த விட்னஸை ரிஜெக்ட் பண்ணி. அடுத்தது ரொம்ப முக்கியம், காரில் வந்து விரல் ரேகைகள், கைவிரல் ரேகைகள் பதியப்பட்ட காரணமாக கைது செய்யப்பட்ட சில குற்றவாளிகள். நீங்கள் அந்த விரல் ரேகைகளை பதிய போட்டா எடு போட்டா எடுத்து அதுக்கு ஒரு பஞ்சநாமா மகஜர் தயாரித்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கணும். நீங்கள் அதெல்லாம் தாக்கல் செய்யாமல் நீங்கள் இப்படி பண்ணது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி கடைசியாக என்ன தான் இருக்குன்னு கேட்டால், வெறும் வந்து ஆயுதங்கள் தான், கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை வைத்து மாத்திரம் தண்டனை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரேஷியோவும் சொல்லியிருக்காங்க. ஒன் தேர்ட்டி சிக்ஸ் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் குற்ற வழக்குகள் மேல்முறையீடுகளின் போது உச்சநீதிமன்றம் சாட்சியத்தை மறுமுறை ரி அப்ரிசியேட் பண்ணல, மீண்டும் வந்து பரிசீலிக்கலாம் என்று ஒரு ரேஷியோ கொடுத்துருக்காங்க. So Agniraj versus State of Tamil Nadu, A I R two thousand twenty five, Supreme Court இருபத்தாறு எழுபத்தி நாலு. பார்த்துங்க. இதில் வந்து இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடத்துனது யாரும் தமிழ்நாட்டை சேர்ந்த வழக்கறிஞர்கள் இல்லை, வெளியூர்லேருந்து தான் என்கேஜ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதில் அதோடு நிறுத்திக்கணும். காலை வணக்கம்.